லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சில பேருக்கு ஆபத்துன்னா என்னன்னு தெரியுமாங்க? அவங்களுக்கு வருகிற வியாதி, அவங்க எதிர்பார்க்கிற காரியம் நடக்காத போது அவங்க மிகுந்த துக்கத்தோடு இருப்பாங்க. ஏசப்பா சொல்றாங்க, உங்க ஆபத்தான சூழ்நிலை எல்லாவற்றிலிருந்து நான் உங்களுக்கு விடுதலை தரப்போறேன்னு ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு நீங்க ஒருவேளை நான் ஜெபம் பண்ணேன், ஆனா எனக்கு அதுக்கான பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஏசப்பா சொல்றாங்க, உங்க ஆபத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை தர போறாங்களா, நீ என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா உங்களுக்கு சொல்றாங்க. நம்ம நம்ம நம்பிக்கை ஒருபோதும் கர்த்தரை விட்டு போகக்கூடாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு கர்த்தரை நம்பி இயேசுவேன்னு கூப்பிடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஜெபத்துக்கு ஏசப்பா பதில் தருவாங்க. நீ உங்க ஆபத்தை ஏசப்பா மாற்ற போறாங்க. ஆமேன்.